வணக்கம், இது SRS வந்து ராஜலிங்கம். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது திருச்சி மாவட்டம் வியாழன்மேடு. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா அந்த கிணத்துல பார்த்தீங்கன்னா ஆயில் இன்ஜினு எல்லாமே ஆயில் இன்ஜினை ஆயில் இன்ஜின் ஊற்றி கட்டுப்படி ஆகலை, இபி கிடைக்கலங்கிறதுனால சோலாருக்கு வந்தாங்க. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா ஒரு மூணு ஹெச்பி ஒரு ரெண்டரை இன்ச்சு டெலிவரி போட்டு பண்ணி கொடுத்துருக்கோம். கரண்ட் இல்லாதவங்க ஆயில் இன்ஜின் வச்சு சமாளிக்க முடியலைங்கிறவங்க பார்த்தீங்கன்னா ஒன் டைம் சோலாருக்கு மாறுங்க. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ப்ரைஸிங் வந்து போர்வெல்லு கிணறுக்கு எல்லாமே மாறும். தேவைப்படுறவங்க எங்களுக்கு சோலார் பண்ணணுங்கிற ஐடியா இருக்கவங்க என்னன்னு நினச்சிங்கன்னா கீழே தெரியுற நம்பருக்கு கால் பண்ணி என்ன டீட்டெயிலுங்கிறத சொல்லி அதுக்கு தகுந்தாப்புல கேளுங்க. அதுக்கு தகுந்தாப்புல ரேட்டு மாறும். ஓகேங்களா? தேவைப்படுறவங்க கால் பண்ணுங்கள். நன்றி. சோலார் ஸ்ட்ராங்காக பிடிங்க. ஆ ஏய், இன்னும் இல்லை.
ஒயர் எடுத்து விடுங்க.
நான் தான் விடுவேன். குமார் கொஞ்சம் நல்லா பிடிச்சிக்க. ஏய், அப்படியே இல்லை, அப்படியே இல்லை.